ஓம் சக்தி பராசக்தி. அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நாம் இப்போ பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா அருள்மிகு சுயம்பு ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்மன் சக்தி பீடத்தில் ஆதிபராசக்தி அம்மன் விக்கிரகவாடியில் வந்ததுக்கப்புறம் முதல் முதல்ல நடக்கிற அம்மனுக்கு வளைகாப்பு விழா. இந்த வளைகாப்பு விழாவில் சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பக்தர்கள் வந்து தங்களோட மனசில் வேண்டுதல் வச்சுக்கிட்டு அம்மனுக்கு வந்து அவங்களோட கைகளாலேயே பால் அபிஷேகம் தீர்த்த அபிஷேகம் பண்ண போகிறாங்க, பண்ணிகிட்ருக்காங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க, திருமணமானவங்க, திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் என்றவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து ஆர்வமாக தங்களோட மனசில் வேண்டுதலை வச்சுக்கிட்டு அம்மனுக்கு தீர்த்த அபிஷேகம் பால் அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா ஆர்வமாக அம்மனுக்கு தண்ணி ஊற்றி அம்மனை வந்து குளிர வச்சிட்ருக்காங்க. இது போல் நம்ம ஆலயத்தில் இதை தொடர்ந்து இது பார்ட் 1. பார்ட் 2 வீடியோவில் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வளைகாப்பு விழா, அன்னதானம் நடக்கிறது, அம்மனோட பூஜை எல்லாமே வரும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க அனைவரும். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி பராசக்தி.
இங்கே ஒருத்தர் ஊற்றுங்க, இந்த கருப்பனை கருப்பனை அங்கே ஒருத்தர்.
உலகாளும் ஈஸ்வரியே வா தாயே, உமையாளே ஓடி வருவாய்.
நிறைய இருக்குது அம்மனுக்கு ஊற்றுங்க.
பிணியாலே வாடும் இந்த ஊராரின் துணையே நீ மாறி அருள்வாய். தீராவினையை தீர்ப்பாயே நீ, கண் கொண்டு பாரு திரிசூலியே. எழுவாய் வருவாய் தருவாய் உந்தன் கரம்.
தண்ணி ஊற்றிட்டீங்களா?
உலகாளும் ஈஸ்வரியே வா தாயே, உமையாளே ஓடி வருவாய்.
இல்லையா? ஊற்றுறீங்களா?
பிணியாலே வாடும் இந்த ஊராரின் துணை நீயே மாறி அருள்வாய்.
இந்த பக்கம்.
வேப்பிலைக்காரியே வேல் கொண்ட சூரியே, வினைகளை தீர்த்திடும் சிவகாமியே. பாவங்கள் யாவையும் பார்வையில் தீரம்மா, ஆயிரம் கண் கொண்ட அபிராமியே. கொண்ட கோபம் போதும் அம்மா, அண்டம் ஆளும் அங்காளம்மா. தண்டபாணியின் தாயே நீயே, கண்டம் போக்க வாடியம்மா அகிலம் நீயே அருள் புரிவாயே, எழுவாய் வருவாய் தருவாய் உந்தன் கருள்.
ஆ, ஊற்றுங்க.
உலகாளும் ஈஸ்வரியே வா தாயே, உமையாளே ஓடி வருவாய். பிணியாலே வாடும் இந்த ஊராரின் துணை நீயே மாறி அருள்வாய்.
அம்மனுக்கு எல்லா தண்ணியும் ஊற்றிடு.
மங்களம் சேர் காஞ்சி நகர் மன்னு காமாட்சி மிசை துங்கமுழலர் பதிகம் சொல்லவே திங்கட்பயமருவும் பணியணியும் பரமன்னுளந்தனில் மகிழும் கயமுக ஐங்கரன் இருதாள் காப்பு. கயமுக ஐங்கரன் இருதாள் காப்பு.
ஓ, அந்த பக்கம். மேலே ஏறி.
சுந்தரி சௌந்தரி நிரந்தரி புரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே, சுக்கிரவாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய். சிந்தை தனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெல்லாம் உன் மாயை புகழ என்னாலாமோ, சிறிய நான் முடிந்திடாது. சொந்த உன் மைந்தனாம் எந்தனை ரட்சிக்க சிறிய கடன் உன்னதம்மா. சிவ சிவ மகேஸ்வரி பரமநிலை ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ. அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்பரி அநாத ரட்சகியும் நீயே.
அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது ஆடகம் தண்டை கொலுசும் பச்சை வைடூரியம் இச்சையால் இழந்திட்ட பாதச்சிலம்பினொளியும் முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலை அழகும் முழுதும் வைடூரிய புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும் சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையின் பொன் கங்கணம் ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற சிறுகாது கொப்பின் அழகும் அத்திவரதர் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனார் சொல்ல திறமோ அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. கதியாக உந்தனை கொண்டாடி நினதும் குறைகளை சொல்லி நின்று கொடுமையாய் என் மீது வறுமையாய் வைத்து நீ குழப்பமாயிருப்பதேனோ. சதிகாரி என்று நான் அறியாமல் உந்தனை சதமாக நம்பினேனே. சற்றாகிலும் மனது வைத்தனை ரட்சிக்க சாதகம் உனக்கில்லையோ. மதி போல ஒளியுற்ற புகழெடுங்கரமுடைய மதகஜனை ஈன்ற தாயே, மாயனது தங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்ற உமையே. அதிகாரி என்று நான் ஆசையாய் நம்பினேன் அன்பு வைத்தென்னை ஆழ்வாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே.
பூமியில் பிள்ளையாய் பிறந்து வளர்ந்து நான் பேரான ஸ்தலமும் அறியேன். பெரியோர்கள் தரிசனம் ஒரு நாளும் கண்டு நான் போற்றி கொண்டாடி அறியேன். சுவாமி என்றுன்னை சிவகாமி என்றே சொல்லி வாயினால் பாடி அறியேன். மாதா பிதாவினது பாதத்தை நானுமே வணங்கி கொண்டாடி அறியேன். சாமி என்றே சொல்லி சதுமுடன் கை கூப்பி சரணங்கள் செய்தும் அறியேன். சத்குருவின் பாதார விந்தங்களை கண்டு சாஷ்டாங்க தண்டனறியே. ஆனிந்த பூமியில் அடியனை போல் மூட ஆட்சி நீ கண்டதுண்டோ? அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே.
நீங்களே காட்டுங்க.
பெற்ற தாயின் துணை மெத்தவும் நம்பினார் பிரியமாயிருந்தேன் அம்மா.
சூப்பர்.